ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயங்க. என்னன்னு சொல்கிறேன், மனுஷனுக்கும் பொருளுக்கும் மதிப்புக்கும் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்புங்க. உயிர் உள்ள இல்லை உயிரற்ற ஒரு பொருளுக்கு கொடுக்குற மதிப்பு இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. நேற்று ஒரு பேப்பரில் படிச்சேங்க, ஒரு டாகு, அந்த டாகுடைய ப்ரைஸ் ஐம்பது கோடி ஐம்பது கோடின்னு போட்டுருந்துச்சுங்க. ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ளவனா அப்படிங்கிறது அந்த டாகுக்கே தெரியாதுங்க. அவ்வளவு ஏங்க, நீங்கள் எவ்வளோ தங்கம் வச்சுருப்பீங்க, எவ்வளோ தங்கம் வாங்கியிருப்பீங்க, அந்த தங்கத்தோட மதிப்பு அந்த தங்கத்துக்கே தெரியாதுங்க. இது மாதிரி தாங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பார்த்து பார்த்து வாங்குற காரு, வீடு, வாசல், பூமி, இனியும் லக்ஸரியான பொருள்கள் எல்லாமே அதனுடைய மதிப்பு அதுக்கே தெரியாதுங்க. அப்போ யாருக்கு தான் அதோடைய மதிப்பு தெரியும்? எதுக்காக நீ அந்த இது என்கிட்ட இருக்குன்னு சொல்ல வர அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் கேளுங்க. நம்ம மனுஷ பிறவி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாம் என்கிட்ட இருக்கு, இது எல்லாமே என்கிட்ட இருக்கு அப்படின்னு இனி ஒரு மனுஷங்கிட்ட காட்டி உங்களை கௌரவிச்சுக்கிறதுக்கும் உங்களை நீங்கள் வேற மாதிரி காமிக்கிறதுக்காக மட்டும்தாங்க இதெல்லாம் பயன்படுது. உங்ககிட்ட ஒரு லக்ஸரியான காரு, லக்ஸரியான வீடு, வாசல், லொட்டு லொசுக்கு, அப்புறம் தங்கம் அப்படின்னு என்ன வேணால் வச்சுக்கோங்க. ஆனால் இது எல்லாம் நீங்கள் எதுக்காக வச்சுருப்பீங்க தெரியுங்களா? அடுத்தவங்க முன்னாடி நான் இதை காமிச்சு ஹாப்பி படணும் அப்படிங்கிறதுக்காக தான். நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேங்க, சின்ன கேள்வி. உங்களை சுற்றி எல்லா லக்ஸரி பொருளும் இருக்குது, லக்ஸரி பொருள் எல்லாமே இருக்குது, காரு எக்கச்சக்கம், பணம் அப்படி எச்சம் லக்ஸரி இருக்கு. ஆனால் ஒரு மனுஷன் இல்லை, உங்களை சுற்றி ஒரு மனுஷன் இல்லை. அந்த உலகத்தில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. உங்களை சுற்றி தங்கம், லக்ஸரி காரு, டாகு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. ஆனால் மனுஷனே இல்லை. இப்போ நீங்கள் அந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணு முன்னாடி யூகிச்சுக்கோங்க. அந்த இடத்துல நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அந்த பொருள்களை எல்லாத்தையும் பற்றோட இருப்பீங்களா, இல்லை அதுக்கெல்லாம் ஒரு பொருள் தான் அப்படின்னு இருப்பீங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கீங்க, எந்த மனுஷனுமே இல்லை அப்படின்னா எவ்வளோதாங்க கன்க்ளூஷன். மனுஷன் மனுஷனை மதிக்கிறதே இல்லைங்க, மதிக்கவும் மாட்டோம். பணம் பொருள் அப்படின்னு சொல்கிறோம், அவன் படிச்சிருக்கான் படிக்கல அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தினால மனுஷனை மனுஷன் நம்ம வந்து மதிச்சுக்கிறதே இல்லைங்க. பொருள்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்குறோம். ஆனால் மனுஷனே இல்லாமல் போனால் மட்டும்தான் தெரியும், ஐயோ இந்த உலகத்திலேயே மிக விலை உயர்ந்த பொருள் மனிதன் தான், மனித நேயந்தான், மனுஷன்தான் அப்படிங்கிறது தெரியும். எனிவேங்க, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ இல்லையோ அதெல்லாம் விட்டுட்டு மனுஷனை மனுஷன் மதிப்போம். பொருள்கள் எல்லாமே போயிடும். எங்க என்னதான் வாழ்ந்து என்னதான் சேர்த்து வச்சிருந்தாலும் இந்த உலகத்திலிருந்து உங்களால் எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. ஆனால் இந்த மனுஷன் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்டு போகலாம். நம்ம அன்னை தெரசாவை எல்லாம் எடுத்துக்கோங்க.
வேறு மாதிரியான வாழ்க்கைங்க அதெல்லாம். முடிஞ்ச அளவுக்கு அப்படி இருப்போம். எல்லாத்துக்கிட்டையும் ஒரே ஒரு கேள்விதாங்க. இறைவன் உயிரை படைச்சாருங்க, அவ்வளோதான். எல்லா உயிரும், எறும்புல இருந்து எறும்பை விட இனியும் குட்டி உயிர் எல்லாத்தையுமே இறைவன் படைச்சாருங்க. ஆனால் எதுக்குமே அவர் மதிப்பே இடலைங்க. இந்த மதிப்பே இடுறதை கண்டுபிடிச்சது மனுஷன்தான். ஒரு பொருளுக்கு ஒரு பொருளை பண்டமாற்று பண்ணிட்டு இருந்தோம். இல்லை, பொருளுக்கு பொருள் பண்டமாற்று பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாணயம், ரூபாய் அப்படின்னு ஒரு பொருளுக்கு மதிப்பு வச்சு கண்டுபிடிச்ச மனுஷன்தான் இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் மதிப்பு வைக்கிறான். எல்லா உயிரும் ஒன்றா படைச்ச இறைவன் எங்க எல்லாத்துலேயும் மதிப்பு வச்சு மதிப்பு வச்சு பிரித்து வைக்கிற நம்ம மனுஷன் எங்கேங்க? கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கை யாரையும் மதிப்பிடுற அளவுக்கு நமக்கெல்லாம் இது கிடையாதுங்க. சந்தோஷமாக இல்லாத கூட இருப்போம். யாரையும் தப்பாக நினைக்க வேண்டாம், யாரையும் குறை போட்டு என்ன வேண்டாம். நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை மட்டும் வச்சுக்குவோம். அதனால் அடுத்தவங்கள டிமோட்டிவ் பண்ணியோ தாழ்வு மனப்பான்மையுடையோ அவங்களெல்லாம் இது பண்ண வேணாங்க. ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட். அதனால தான் இதை பற்றி பேசினேன். எனிவே, எல்லாம் வல்ல இறைவனை மட்டும் வேண்டிக்குவோம். யார் மனசும் நோக்காத மாதிரி நடந்துக்குவோங்க. நன்றி, வணக்கம்.